அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அதிரடியாக கைது. ஆணையரவு விவகாரம் சபையில் பொங்கி எழுந்த அர்ச்சுனா எம்பி, தடுமாறிய என்பிபி அமைச்சர். அதிரடியாக கைது செய்யப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். ஆயுள் தண்டனையில் தப்பிய பிள்ளையான் டிஎம்விபியின் ராணுவ பிரிவு தேடும் புலனாய்வுத்துறை. யாழில் ஆலய உண்டியலுடன் மோதி விபத்துக்குள்ளானவருக்கு நேர்ந்த துயரம். யாழில் இடம்பெற்ற மோசடிகள், ஒரு வீட்டுக்கு இரண்டு குருதிகள், அம்பலமான தகவல். வடக்கில் தலைவிரித்தாடும் லஞ்சம், தடுக்க வேண்டியவர்களே இப்படியா? தமிழர் பகுதியில் புதரில் மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தரின் சடலம். மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல்துறையினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறை உகன காவல் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட சம்பவத்தை மையமாக கொண்டு இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உகன காவல்துறையினரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட போது அவருடன் இருந்த இரு பிள்ளைகளை பாதுகாப்பற்ற முறையில் முச்சக்கர வண்டியில் அழைத்துச் செல்ல முயன்றதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேரர் அந்த காவல் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆளுங்கட்சியினர் எந்த ஒரு அனுபவம் இல்லாத, முகாமைத்துவ தகுதியில்லாத தங்களுடைய கட்சி சார்ந்த சாதாரண பணியாளர்களை ஆனையிறவு உப்பளத்தில் முகாமைத்துவ அதிகாரிகளாக வேலைக்கு அமர்த்தியிருப்பதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொழிலாளர்கள் மீது அடக்குமுறை கட்டவிழ்த்து விட்டிருக்கும் நிலையில் ஆனையிறவு உப்பளத்தில் தொழிலாளர்கள் தொழில் விதிமுறைகளுக்கு இன்றியமையாதவாறு பலவந்தமாக வெளியேற்றப்பட்டிருப்பதுடன் அவர்களுடைய தொழில் மறுக்கப்பட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். அனுர அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு பரந்தன் உப்பளத்திலிருந்து உப்பினை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யப்போவதாக அண்மையில் தெரிவித்தனர் என அர்ஜுனா குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் திம்பிரிகஸ்யாவில் உள்ள தொடர்மாடி ஒன்றிலிருந்து பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு கெவ்லொக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண்ணொருவரின் பயணப்பையிலிருந்து தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி மீட்கப்பட்டிருந்தது. கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக இதுவரை இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக நடாத்தப்பட்ட விசாரணைகளில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் மற்றும் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் எட்டு அன்று மட்டக்களப்பில் கைது செய்யப்பட்ட அவர் தற்போது கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணை செய்யப்பட்டு வருகிறார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக மட்டக்களப்பில் உள்ள தனது கட்சி அலுவலகத்தில் அரசியல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவரது சட்டத்தரணிகள் இந்த கைது மற்றும் தடுப்பு காவல் அவரது அடிப்படை உரிமைகளை மீறுவதாக கூறி உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் சர்வதேசத்தின் கவனத்தை பெற்றுள்ள ஈஸ்டர் ஞாயிறு வழக்கின் முன்னேற்றங்களை அரசாங்கம் வெளிப்படுத்தி வருகின்ற நிலையில் பிள்ளையானின் அரசியல் கட்சியான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியில் இராணுவ பிரிவு இருந்ததாகவும் அதனை இலங்கை புலனாய்வுத்துறை தேடி வருவதாகவும் கூறப்படுகிறது. முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சரும் டி எம் வி பி தலைவருமான பிள்ளையானின் சிறை தண்டனை மற்றும் அதனால் அரசாங்கம் எதிர்கொண்டுள்ள சவால்கள் என்பன பற்றி தகவல் வெளியாகியுள்ளது. யாழில் ஆலய உண்டியலுடன் மோதி விபத்துக்குள்ளான முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சரசாலை தெற்கு சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த வைத்திலிங்கம் சிவராஜன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த பதினாறாம் திகதி வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தார். இதன்போது கொடிகாமம் பிள்ளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருந்த சீமேந்திலான உண்டியலுடன் மோதி விபத்துக்குள்ளான நிலையில் மயக்கமடைந்துள்ளார். பின்னர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை பத்து மணியளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உறுதிப்பத்திரங்கள் இல்லாத காணிகள் இருப்பதை போன்று ஒரு வீட்டுக்கு இரண்டு உறுதிப்பத்திரங்களை கொண்ட காணிகளும் உள்ளன. ஒரு சில சட்டத்தரணிகள் நுட்பமான முறையில் அவ்வாறாக உறுதிப்பத்திரங்களை தயாரித்துள்ளனர் என்று தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சட்டத்தின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: யாழ்ப்பாணத்தில் அரசாங்கத்தில் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்றன. இந்த மாவட்டமானது முப்பது வருட யுத்தத்தை எதிர்கொண்டுள்ளது. தென்பகுதியை விடவும் முப்பது வருடங்கள் பின்னாலேயே வடக்கு மாகாணம் இருக்கின்றது. இதனால் அந்த மாகாணத்தின் அபிவிருத்திக்காக அரசாங்கம் அதிகளவான நிதியை ஒதுக்கியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் காணி பிரச்சினைகளால் மக்கள் பல இன்னல்களுக்கு உள்ளாகின்றனர். அவர்களுக்கு உறுதிப்பத்திரம் இல்லை. பலர் உறுதிகளை காணாமலாக்கியுள்ளனர். அதேபோன்று ஒரு வீட்டுக்கு இரண்டு உறுதிப்பத்திரங்களும் உள்ளன. சட்டத்தரணிகள் சிலர் நுட்பமான முறையில் இரண்டு உறுதிப்பத்திரங்களை முடித்து நீதிமன்றத்தில் வழக்குகள் நடக்குகின்றன.
அதே நேரம் யுத்த காலத்தில் சுவீகரிக்கப்பட்ட இடங்களை கூட அரசாங்கத்தின் உதவியுடன் பெற்றுள்ளனர். குறிப்பாக ஸ்ரீதர் தியேட்டர் உள்ளது. அவர் அமைச்சராக இருந்தவர். அதனை சுவீகரித்துக் கொண்டு இன்று வரையில் விடவில்லை. ஆனால் எதிர்காலத்தில் நாங்கள் மக்கள் காணிகளை மக்களிடமே ஒப்படைப்போம். இன்று அரச காணி எது, தனியார் காணி எது என்று கண்டுபிடிக்க முடியாதுள்ளது. இதனை அடையாளப்படுத்தும் போது யாருடைய வீட்டையும் குடிமனைகளையும் சுவீகரிக்கப் போவதில்லை. தங்களுடைய காணி அடையாளங்களுக்கான அத்தாட்சி பத்திரங்களை காட்டினால் அவர்களுக்கான உறுதி பத்திரங்களை வழங்கவே நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்துள்ளார்.
லஞ்சம் பெற்ற வவுனியா பூவரசங்குளம் காவல் நிலைய பொறுப்பதிகாரியை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வவுனியா பூவரசங்குளம் பகுதியில் காணி பிணக்கொன்றை தீர்க்கவென நிலைய பொறுப்பதிகாரி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட போது லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து வருகை தந்த ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர் வவுனியா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் வழக்கு இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின்னர் கொழும்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்படவுள்ளார். அதேவேளை யுத்த காலத்திலும் அதன் பின்னராகவும் சிங்கள முப்படைகள் முதல் காவல்துறை வரை வருமானம் ஈட்டும் பிரதேசமாக வடமாகாணம் உள்ளது. விடுதலை புலிகளால் பேணி பாதுகாக்கப்பட்ட இயற்கை வளங்களை தென்னிலங்கை தரப்புகளுடன் சேர்ந்து அழிப்பதில் போலீசார் உட்பட பொறுப்பு வாய்ந்தவர்கள் தொடர்ந்தும் முனைப்புடன் செயற்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் குற்றங்களை தடுக்க வேண்டியவர்களே குற்றங்களை செய்வது குறித்து சமூக ஆர்வலர்கள் விசனங்களை வெளியிட்டுள்ளனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இளம் குடும்பஸ்தரின் சடலம் ஒன்று நேற்று மாலை மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் புதுக்குடியிருப்பு பத்தாவது தொகுதியைச் சேர்ந்து இருபத்தி நான்கு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நபரொருவர் புதரில் கிடப்பதாக புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் குறித்த இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். குறித்த நபர் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். மரணத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.